அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சனி பகவான் உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கு போறார் உங்களுக்கு ஏழரை சனி முழுவதுமா முடிவடையுது சகாய சனியா அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு மிக சிறப்பான யோக பலன்களை சனி பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போறார் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசி கதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம் கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும் சனி பகவான் உங்களுக்கு கெடுபலன்கள் கொடுக்காம இருக்கவும் சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறதை தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யா வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முதல்ல சனி பயிற்சியும் நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம் பயப்பட வேண்டாம் ஏன்னா சனி பகவான் நிச்சயமாக எல்லாருக்கும் கெடுப்படன்களை கொடுக்கற மாட்டார் விளகத்துல எத்தனையோ கோடி கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்ல இல்லையா இதுக்கு காரணம் அவங்க அவங்க செஞ்ச கர்ணவினை ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுயஜா சாதகம் வேறுபடும் கோச்சாரம் இருபது சதவீதம் ஒர்க் பண்ணும் பேலன்ஸ் எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளின் அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும் சூப்பரான இடத்துல வந்தாலும் மேஜரா உங்க சுய தான் அதே மாதிரி உங்க சுயஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்காரு பகை வீட்டுல உட்கார்ந்துருக்காரா நட்பு வீட்டுல உட்கார்ந்துருக்காரா ஆட்சி பலம் பெற்று இருக்காரா நீச்சமா இருக்காரா உச்சமா இருக்காரா இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும் இன்னொன்னு சனி பகவான் கர்ம காரகன் அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார் நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார் கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுபலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார் ஏன்னா நிச்சயமா அவரவர் செய்த நீதி கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார் அதனால நல்லது பண்ணவங்க நல்லது பண்றவங்க நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவானை நினைச்சு பயப்பட வேண்டாம் கடந்த காலகட்டம் சொல்லவே வேண்டாம் இருக்கிறதுலயே மிகவும் மோசமான பலன்களை ஏழரை ஆண்டுகளா ஒரே அடியா வாழ்க்கையே கிட்டத்தட்ட தொலைச்சிட்டு நிற்கக்கூடிய ராசி என்ன மகர ராசின்னு தான் சொல்லணும் ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சமாளிக்கலாம் சரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட சமாளிக்கலாம் தொடர்ச்சியா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு ஏழரை வருஷமா பிரச்சனையே பார்த்து பிரச்சனையே ஆல்மோஸ்ட் பழகி இருக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு முடியுமா பிரச்சனை நாளைக்கு முடியுமா வரப்போற இந்த மாசமாவது நல்லது நடக்குமா அடுத்த மாசம் நல்லது நடக்குமா புது வருஷம் வந்தா அப்பயாவது நல்லது நடக்குமா ஏதாவது ஒரு கிரக பயிற்சி வந்தா எந்த கிரகமாவது நமக்கு நல்லது செய்யாதா அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் ஒண்ணுதான் மிஞ்சுதுங்கிறது தான் உண்மை என்னென்ன பிரச்சனை லைஃப்ல நீங்க பாத்துருப்பீங்கன்னு ஒரு ரீகால் பார்த்தா என்ன பிரச்சனைங்க நாங்க பாக்கலன்னு சொல்லுவீங்க அவ்வளோ பிரச்சனை திரும்புற பக்கமெல்லாம் பிரச்சனை வீட்லயும் பிரச்சனை வெளியிடத்துலையும் பிரச்சனை பணியிடத்துலயும் பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை நண்பர்களே துரோகிகளாக மாறி முதுகுல குத்தி யாரு நம்புறதுன்னு யோசிக்கிற அளவுக்கு கூட இருக்கிறவங்களையே துரோகம் பண்ணி கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒரு பாண்டிங் இல்ல காதலர்களுக்குள்ளயும் பிரச்சனை பெத்தவங்களும் நம்மள நம்பல கூட பிறந்தவங்களும் நம்மள நம்பல நண்பர்களையும் நம்ப முடியல உறவினர்களையும் நம்ப முடியல ஒரு இடத்துல கூட அசிங்கப்பட்டது இல்லன்னு சொல்லி கெத்தா வாழ்ந்துட்டு இருந்த நீங்க இப்ப படாத அசிங்கமே கிடையாது ஏழரை வருஷமா எல்லா பக்கமும் பிரச்சனை அவமானம் அசிங்கம்னு பேசாத பேச்சு இல்ல வாங்காத பேச்சு இல்ல அவ்வளவும் வாங்கி அடி மேல பட்டு என்ன வாழ்க்கை இதுன்னு ஒரு சிலர் நிறைய தடவை சூசைட் கூட ட்ரை வாழ்க்கையே முடிச்சுக்கலாம்னு நினைச்சி நாம பெத்தவங்களுக்காகவும் நம்மள பெத்தவங்களுக்காகவுமே உயிரை கையில புடிச்சுக்கிட்டு பல பிரச்சனைகளை மனசுல வச்சுக்கிட்டு தாங்கி தாங்கி அடி விழுந்து விழுந்து ஒரு மத்தளம் மாதிரி எல்லா பக்கமும் அடி வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கும் வேலைக்கு போனா வேலையிலையும் பிரச்சனை பிரச்சனை போனா பிசினஸ்லயும் லாஸ் தொழிலையும் ஒரு முன்னேற்றம் இல்ல ஆனா அந்த தொழில விடவும் முடியல அஞ்சு ரூபா சம்பாதிச்சா பதினஞ்சு ரூபா செலவு வருது இப்படியேதான் லைஃப் போயிட்டு இருக்கு ஓப்பனா சொல்லணும்னா கழுத்து வரைக்கும் புதைந்த நிலையில தான் மகர ராசி அன்பர்கள் இன்னைக்கு இருக்கீங்க உங்க வாழ்க்கை அப்படிதான் போயிட்டு இருக்கு யாருடைய உதவியும் கிடைக்கல நண்பர்களை நம்புன ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு அக்கா தம்பி உறவினர்கள் பெத்தவங்கன்னு எல்லாரும் கைவிட்டாச்சு நம்ம நம்பிக்கையா சொல்லிருப்போம் என் அம்மா இருக்காங்க என் அப்பா இருக்காங்கன்னு ஆனா அவங்க கூட சில நேரங்கள்ல உங்க மேல நம்பிக்கை இழந்த நிலையில தான் பேசி இருப்பாங்க உன்னால இது முடியாது உன்னை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சா அது வேஸ்ட்டா தான் போகும் அப்படின்னு நம்மள டிமோட்டிவேட் பண்ணிருப்பாங்க நம்பியவர்கள் முதுகல குத்தி துரோகத்தால விழுந்து போனது இந்த மகர ராசிங்கிறது உண்மை ஆனா உண்மை என்னன்னா கடந்த காலகட்டம் ஒரு பாலைவனத்திலிருந்து கடந்து வந்த மாதிரியான ஒரு மனநிலைதான் மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இருக்க போதுங்கிறது ஒரு தீர்வு முற்றுப்புள்ளிங்கிறது சனி பகவானாலே அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது முயற்சி ஸ்தானம் இங்க உபஜயஸ்தானத்துல சனி அமர்வது ரொம்பவே விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் தைரிய வீரிய ஸ்தானம் இது இங்க சனி அமரும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தைரிய வீரியம் பிறக்கும் மனசுல ஒரு புதிய எறும்பு பிறக்கும் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் நம்மளால் முடியுங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்குள்ளேயே அதிகரிக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் இளைய சகோதர வகையில் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும் சகோதர வகையில் அனுகூலம் உண்டாகும் உங்களால் சகோதர உறவுகளுக்கும் சகோதர வகையில் அவங்களால உங்களுக்கும் அனுகூலங்கள் இருக்கும் உங்களை காட்டிலும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு கிடைக்கும் அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் எல்லாம் நிறைய மகரராசி ராசி அன்பர்களுக்கு கிடைத்து அவங்க மூலமா அனுகூலங்கள்

பாக்கியஸ்தானத்தை தந்தை வழி அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் ஆனாலும் தந்தையுடைய நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது சனி ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார் ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த ஐந்து ஒன்பது இரண்டு பாவகங்களையும் சனி பகவான் பார்க்கும் காரணத்தினால மந்திர உபதேசம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலம் அதாவது பெரியவங்க பேச்சை கேட்டு நடந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு குறிப்பா தந்தையுடைய சொல்படி நடந்தா உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் அனுகூலம் இருக்கும் முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்க போறீங்க லைஃப்ல ஒரு முக்கியமான விஷயத்த பண்ண போறீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க இல்ல பெரிய ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க இந்த மாதிரி முக்கியமா எந்த விஷயம் நீங்க நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கனாலும் உங்கள் தந்தை கிட்ட ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது நல்லது தந்தை இல்லாதவங்க தந்தை ஸ்தானத்தில் இருக்கவங்க வயதானவர்கள் உண்மையாகவே உங்க நலன் விரும்பிகள் கிட்ட கேட்டு முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்தில் தந்தைக்கும் உங்களுக்கும் நடுவில் ஏதாவது சின்ன சின்ன விரிசல் வந்தால் கூட இல்லை தந்தை சில நேரங்களில் உங்களை புரிஞ்சுக்காம பேசினா கூட அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லது அதே மாதிரி பனிரெண்டாம் பாவகத்தை சனி பகவான் பாக்குறார் தன்னுடைய பத்தாம் பார்வையா இந்த காலகட்டத்துல தேவையில்லாத விரயங்கள் கண்டிப்பா குறையும் சுப விரயங்கள் இருக்கும் நிச்சயமா சுப விரயங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும் தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கும் எந்த விஷயத்திலையும் திட்டமிட்டு முயற்சி செஞ்சா சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல ஒரு சில விஷயங்களை நீங்க தவிர்த்துக்கணும் என்னன்னா முயற்சி ஸ்தானத்துக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு சனி பகவான் வரும் காரணத்தை அதிகப்படியான மன தைரியம் உங்களுக்கு இருக்கும் எதுவா இருந்தாலும் நம்மளால முடியுங்கிற ஒரு லெவல் சில நேரங்களில் உங்களுக்கே பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் ஏன்னா நம்ம லெவல் என்னன்னு நமக்கு தெரியும் நம்மளால எந்த அளவுக்கு நமக்கு தெரியும் சில நேரங்களில் நான் பார்த்துப்பேன் நான் முடிச்சிடுவேன் அப்படிங்கிற ஒரு குருட்டு தைரியத்துல தேவையில்லாத இடங்கள்ல கால வச்சுட்டு சில சிக்கல்களையும் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உங்களால என்ன முடியுமோ என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு வருமோ அதை மட்டும் பண்ணுங்க எதுலையுமே அகல கால் வைக்க வேண்டாம் அதே மாதிரி லாபங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பாவே வரும் அதனால பெருசா லாபம் வருதுங்கிறதுக்காக லைஃப் லாங் இதே மாதிரி வரும்னு நினைச்சுக்கிட்டு பெருசா எதையும் பிளான் பண்ணிடாதீங்க பத்து ரூபாய் வருமானம் வருதுன்னா அதுல ஐந்து ரூபாய் செலவு பண்ணிட்டு குறைஞ்சபட்சமா மீதி ஐந்து ரூபாயாவது சேவிங்ஸ்க்கு பிளான் பண்ணிக்கோங்க இப்போ பத்து ரூபாய் வருமானம் வருது இதே மாதிரி லைஃப் லாங் வரும்னு நினச்சிக்கிட்டு பெருசா செலவு பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி நிதி சார்ந்த சிக்கல்களில் மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதனால சேவிங்ஸ்க்கு கண்டிப்பா பிளான் பண்ணுங்க அதிக செலவுகளை தவிர்த்துக்க பாருங்க வருமானம் வரும் அதனால வருமானம் எப்பவும் வரும்னு நினச்சிக்கிட்டு செலவு அதிகப்படுத்திக்காதீங்க அதே மாதிரி இளைய சகோதர வழியில அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சில நேரங்களில் இளைய சகோதர வழியில சில சிக்கல்களும் உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவங்க கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது பயணங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை உண்டாக்கும் அதனால பயணம் சார்ந்த விஷயங்களில் கரெக்டா பிளான் பண்ணிக்கோங்க ஏதாவது பிஸ்னஸ் வைஸ் நீங்க பயணம் போற மாதிரி இருந்தா அதை தள்ளி போடாம உடனடியா முடிச்சிடுங்க சனி பகவானாலே மந்தமான கிரகம் உங்களுக்கும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் மந்த தன்மை இந்த காலகட்டத்துல இருக்கலாம் எப்பவும் சுறுசுறுப்பா இருக்க முயற்சி செய்யுங்க எந்த விஷயமா இருந்தாலும் இன்னக்கே பண்ணணும்னு துணிஞ்சு எதுவா இருந்தாலும் பண்ணிடுங்க நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லி ஒத்தி வைக்க வேண்டாம் திட்டமிடுதலில் கொஞ்சம் தெளிவா இருந்துக்க பாருங்க நீர் ராசிக்கு இப்போ சனி பகவான் போறார் அதே மாதிரி இந்த மூன்றாம் இடம் தான் பயணம் சார்ந்த பாவகம் அப்போ கடல் கடந்து பயணம் பயணம் பண்ணக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக உண்டு வெளிநாட்டு பயணம் போகணும் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் இல்லை வெளிநாட்டில் சிட்டிசன்ஷிப் வாங்கி பிஆர் அப்ளை பண்ணி அங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் தடங்கல்கள் இருந்திருந்தாலும் இப்போ முயற்சி பண்ணுங்கள் நிச்சயமாக வெளிநாடு செல்லும் யோகம் மிக சிறப்பாவே உங்களுக்கு உண்டு ஏன்னா உபயராசி நீராசில சனி பகவான் செல்லும் போது கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய அமைப்பு மிக சிறப்பான வெற்றிய உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும் சனி இடத்துல குழந்தைகளுடைய உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது நல்லது குழந்தைகளுக்கு படிப்புல கொஞ்சம் டல்னஸ் உண்டாகலாம் குழந்தைகளுடைய படிப்புல பெற்றோர்கள் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க குழந்தைகள் தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடாம கவனச்சிதறலுக்கு ஆளாகாம படிப்புல மட்டும் அக்கறை எடுத்துக்கிறது உங்க எதிர்காலத்துக்கு நல்லதுங்கறதை மனசுல வச்சுக்கோங்க தொழில் சார்ந்த வகையில பெரிய இன்வெஸ்ட்மென்ட் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு இன்வெஸ்ட்மென்ட் பண்ணுங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முக்கியமான ஒரு பரிகாரம் ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உண்டான கல்விக்குண்டான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது மூலமா உங்க கருமா குறையும் மிக பெரிய யோக பலன்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கார் இருக்கார் சனிக்கிழமை தோறும் ஒரு ஒவ்வொரு சனிக்கிழமை அமைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து காலனி அதாவது இல்லாமப்புலாமரு இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு குடை சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம் அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது கோச்சார இது போக உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது சனி பகவானும் குரு பகவானும் கேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சுங்களா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும் சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் உங்களால பயன் பெறும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் Ингредиенты: 100 грамм